இப்போ வந்து நாம் வந்து நோயோடு இருந்தாக்கா, நோய்வாய்ப்படும்போது நம்முடைய எதிரிகள் இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எல்லாருக்குமே எதிரிகள் இருப்பாங்க. நோய்வாய்ப்பட்டால் நோய் எதாவது வந்துருச்சு, சுகர் வந்துருச்சு, அல்லது ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா எதிரிகள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அதாவது எதிரிகள், நம்மளுடைய எதிரிகள் எல்லாருக்குமே எதிரிகள் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த எதிரிகள் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம வீழ்ந்துடணும், வீழ்ந்து போகணும், ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வீழ்ச்சி வராதா, அப்போ ஏதாவது நோய் வந்துருச்சு அப்படின்னா அது அவர்களுக்கு தெரியும் போது அவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ நம்ம நோய் நோய்வாய்ப்படுற மாதிரி நம்ம வந்து வாழ்கிறோம் அப்படின்னா, நம்ம உடம்புல நோயை ஏற்படுத்திக்கிற மாதிரி நம்ம உணவுகளை சாப்பிட்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளுடைய எதிரிகளுக்கு நம்ம சந்தோஷத்தை கொடுக்குறோம். எதிரிகள் சந்தோஷப்படுற மாதிரி நம்ம நடந்துக்கிறோம். எதிரிகள் வந்து நம்முடைய எதிரிகள் வந்து சிரிக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கிறோம். கைகொட்டி சிரிக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கிறோம். நம்ம அப்போ அதெல்லாம் நம்ம ஒரு எதிரிகள் சிரிக்கிறது அதெல்லாம் விட அதெல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரில. ஆனால் இந்த நோய்களை தருகிற உணவுகள் இருக்குது பாருங்கள், அந்த சுவைக்கு அடிமையாகி கிடக்குறீங்க. இப்போ குடிச்சிட்டு தரையில் ஒரு தெ தெருவில் விழுந்து கிடந்தா, அந்த குடும்பத்துக்கு ஒருத்தர் வந்து குடிச்சிட்டு தெருவில் விழுந்து கிடக்கிறாரு, அவருக்கு பிடிக்காதவங்களாம் அவரை பார்த்து சிரிப்பாங்க. குடியார பையன் அப்படின்னு சொல்லிட்டு, திமிரு பிடிச்சவன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று குடியார பையன்னு சொல்லி திட்டுவாங்க, சிரிப்பாங்க. அவளுக்கு அவருக்கும் எதிரிகள் இருப்பாங்க, அந்த குடியாரனுக்கும் எதிரிகள் தான் இருப்பாங்க. அந்த எதிரிகள்லாம் இவர் அந்த மாதிரி குடிச்சிட்டு தரையில் விழுந்து போய் கிடக்கிறார்ல, விழுந்து விழுந்து கிடக்கிறத பார்த்து சிரிப்பாங்க. அப்போ எதி எதிரிகள்லாம் சிரிக்கிற மாதிரி, கைகொட்டி சிரிக்கிற மாதிரி அவருடைய செயல்பாடு இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு எதிரிகள்கிட்ட வந்து உஷாராக, நம்முடைய எதிரிகள் நம்மளை வந்து சிரிக்கிறதுக்கு நாம் காரணமாக இருந்துடக்கூடாது. அவங்க சிரிக்கிறாங்க சிரிக்கல, நம்ம நல்லா இருந்தாலும் ஏதாவது குறைய கண்டுபிடிச்சி அவங்க சிரிக்கலாம். ஆனால் நாம் நாமளே காரணமாக இருந்துடக்கூடாது. அவங்க சிரிக்கிறதுக்கு நாமளே வந்து காரணமாக இருக்கக்கூடாது. நம்ம தெரிஞ்சே நம்ம செயல்களை செய்யக்கூடாது. அப்போ அதற்கா அப்போ இப்போ இதை வந்து மக்கள் உணர்றாங்க. ஏன் நோய்வாய்ப்படக்கூடாது அப்படிங்கிறது வெறும் நோய், அதாவது ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருந்தாலும், நம்முடைய எதிரிகள் வந்து நம்ம வந்து நாம் வீழ்ந்து போனால் மகிழ்ச்சி அடைவார்கள். நம்ம உடம்புல நோய் வந்துச்சுன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி அவங்க சிரிப்பாங்க. நம்ம உடம்புல நோய் வந்துச்சுன்னா அவங்க சிரிப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி எதிரிகள் சிரிக்கிற மாதிரி நாம் வாழக்கூடாது. நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டா நம்முடைய எதிரிகளுக்கு பொறாமை வரும். அந்த அந்த அளவுக்கு அப்படி ஒரு அப்போது ஆரோக்கியமாக இருக்கிறது தான். இன்றைக்கி எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் சரி, நீ ஆரோக்கியமாக இருந்தால் தான் உன்னை வந்து வியந்து பார்ப்பாங்க. பணத்தை பணத்தை பார்க்குற மனநிலைலாம் இப்போ கிடையாது. பணத்தை பார்த்தெல்லாம் ஒருத்தர் வந்து அது வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இன்றைக்கி ஒருத்தருடைய ஆரோக்கியமாக இருக்காரா, அவர் மகிழ்ச்சி, என்ன தான் பணம் இருந்தாலும் அவர் உடம்புல ஆயிரத்தெட்டு வியாதி இருக்குது, அந்த பணத்தை வச்சு அவர் அனுபவிக்க முடியாதே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. விரும்பினதை சா சாப்பிட முடியாதே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உடம்புல நோய் வந்துச்சுன்னா அவர்கிட்ட எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் சரி, அவரால் வந்து விரும்புகிறத சாப்பிட முடியாது, ஒரு மகிழ்ச்சியாக வாழ முடியாது.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே தெரியும். அப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக வாழணும். அதுதான் வந்து உங்கள் எதிரி உங்களுடைய எதிரிகளுக்கு நீங்கள் சொல்லுகிற ஒரு பதிலாக இருக்கும். மகிழ்ச்சியாக வாழணும். ஆரோக்கியமாக வாழ்ந்தால் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். நோய்வாய்ப்பட்டு கொண்டு நோயோடு வாழ்ந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழ முடியாது. அது மாதிரி சீக்கிரம் செத்து போனால் கூட உங்கள் எதிரிகள்லாம் சிரிப்பாங்க. உங்களுடைய எதிரிகள் இருப்பாங்க. அவங்க வந்து நீங்கள் சீக்கிரம் செத்து போகணுன்னு நினைப்பாங்க. நீங்கள் செத்து போனால் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அப்போ அதனால தான் கவனமாக உயிர் வாழணுங்கிறது. கடைசி வரைக்கும் வாழ்நாள் ஆயுள் காலம் முழுவதும் வாழ்ந்துவிட்டு வெற்றியாளராக இயற்கை எய்த வேண்டும். சாக வெற்றியாளராக சாக வேண்டும். அதுதான் வந்து நீங்கள் உங்கள் எதிரிகளுக்கு நீங்கள் சொல்லுகிற பதிலாக இருக்கும். அதனால் கண்ட உணவு நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக போய் எழுபது வயசில் எண்பத்தி நாலு வயசுலலாம் போய் சேர்ந்தால் அது நீ உங்களுக்கு மிகப்பெரிய அவமானம். அது உங்கள் எதிரிகள் சிரிக்கிற மாதிரி நீங்கள் வாழ்ந்துட்டு வாழ்ந்தீங்க, இப்போ சாகுறீங்க. உங்கள் நீங்கள் வாழும்போதும் உங்களுடைய எதிரிகள் சி சிரித்தாங்க, இப்போ நீங்கள் சாகும்போதும் உங்களுடைய எதிரிகள் சிரிக்கிறாங்க, கைகொட்டி சிரிக்கிறாங்க. அது மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு நீங்கள் போகிறீங்க. அப்போது உங்கள் எதிரிகள் வாய் அடக்கிச்சு போகிற மாதிரி நீங்கள் வாழணும் அப்படின்னா உங்கள் எதிரிகள் செத்த பிறகும் நீங்கள் உயிர் வாழணும். உங்கள் எதிரிகளோட போட்டி போடுங்க. யார் அதிக காலம் உயிர் வாழ போகிறாங்க, ஆரோக்கியமாக வாழ போகிறாங்க, மகிழ்ச்சியாக வாழ போகிறீங்க வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லி அது மாதிரி துணையோடு வாழணும். நோய் வந்தாலும் சிரிப்பாங்க உங்கள் எதிரிகள், சீக்கிரமாக செத்து போனாலும் திரி சிரிப்பாங்க உங்கள் எதிரிகள். அதே மாதிரி நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு பிரச்சனையோடு வாழ்ந்தாலும் உங்கள் எதிரிகள் உங்களை பார்த்து சிரிப்பாங்க. நீங்கள் துன்பப்பட்டு மகிழ்ச்சியாக வாழலை அப்படின்னா கூட வறுமையில் வாழ்ந்தாலும் உங்கள் எதிரிகள் உங்களை பார்த்து சிரிப்பாங்க. அதே மாதிரி தனியாக வாழ்ந்தாலும், வாழ்க்கை துணை இல்லாமல் தனியாக வாழ்ந்தாலும் உங்கள் எதிரிகள் உங்களை பார்த்து சிரிப்பாங்க. உங்களுக்கு கணவன் இல்லை அல்லது ஒரு மனைவி இல்லை அப்படின்னா இடையில இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க எதிரிகள் உங்களை பார்த்து சிரிப்பாங்க. தனியாக வாழ்ந்தால் சிரிப்பாங்க. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதனால் உங்களுடைய துணையை வந்து எப்போதும் ப நீங்கள் எப்படி உயிர் வாழணுமோ, ஆரோக்கியமாக வாழணுமோ, மகிழ்ச்சியாக வாழணும்னு நினைக்கிறீங்க, அதே மாதிரி உங்கள் துணையும் வந்து அவங்க கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி அவங்க உடம்புலையும் நோய் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்கள் உடம்பை எப்படி நோய் இல்லாமல் பார்த்துக்கிறீங்களோ அதே மாதிரி அவங்க உடம்புலையும் எந்த நோய் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அவங்களும் ஆரோக்கியமாக வாழணும். நீங்கள் மட்டும் ஆரோக்கியமாக வாழணும்னு நினைக்காதீங்க, அவங்களும் ஆரோக்கியமாக வாழணும். ஏன்னா அவங்க உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு பெருமை. அவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்க கணவனோ மனைவியோ அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அப்புறம் உங்களுக்கு நீங்கள் தனிமையில் வாழ்ந்தீங்கன்னா அப்போது உங்கள் எதிரிகள் உங்களை பார்த்து சிரிப்பாங்க. அதுவும் உங்களுக்கு அவமானம் தான். அப்போ நோய் என்பது அவமானத்தை ஏற்படுத்தும். உங்கள் உடம்புல நோய் வந்துச்சுன்னா அது அவமானத்தை ஏற்படுத்தும். அதுமாதிரி வறுமை வந்தாலும் அவமானத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி சீக்கிரம் செத்து போனாலும் உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும். தைரியத்தை சீக்கிரம் செத்து போனாலும் அவமானத்தை ஏற்படுத்தும். அப்புறம் ஒரு துணை இல்லாமல் வாழ்ந்தாலும் அவமானத்தை ஏற்படுத்தும். ஒரு கணவன் மனைவியாக கடைசி வரைக்கும் வாழணும், அதுதான் பெருமை. சரி, ஏதோ இறந்துட்டாங்க அவ்வளோதானா முடிஞ்சு போச்சு, அப்படி கிடையாது. இறந்துட்டாங்கன்னா நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ.
எப்போவுமே வந்து எதிரிகள் சிரிக்கிற மாதிரி சந்தோஷப்படுற மாதிரி வாழக்கூடாது. நீங்கள் தனியாக வாழ்கிற வரைக்கும் அவங்க சிரிப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. அப்போது நீங்கள் அந்த எதிரிகள் சிரிக்கிற மாதிரி வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தீங்க அப்படின்னா ரொம்ப கோழையாயிடுவீங்க. அப்போ அதனால் என்ன பண்ணணும், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும். உங்கள் கணவர் இறந்துட்டாரா, நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஒரு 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 மூணு மாதம் கழித்து ஆறு மாதம் கழித்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்க, சரியான ஒரு ஆளை தேடி. தனியாக வாழாதீங்க, அது வந்து அவமானத்தை தரும். இது மாதிரி ஒரு மனைவி இறந்துட்டாங்களா, உங்கள் மனைவி இறந்துட்டாங்களா, அப்போது கவலை இருக்கும் தான். நல்லா மகிழ்ச்சியாக வாழ்ந்துருப்பீங்க, காதலிச்சிருப்பீங்க. அவங்கள போல் இன்னும் ஒரு ஆள் கிடைக்கா கிடைக்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம், உண்மைதான். இருந்தாலும் பரவாயில்ல, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து தனியாக வாழ்கிறது என்பது அது ஒரு அது உங்களுக்கு அவமானத்தை தரும், உங்கள் கவலையை மேலும் மேலும் அதிகரிக்கும். அதனால் இப்போ இன்னொரு துணையை நீங்கள் தேடிக்கணும்.